அவையடக்கம். தம்மை உணர்ந்து தமை உடைய தன் உணர்வார், எம்மை உடைமை எமை இகழார். தம்மை உணரார் உணரார் உடங்கு இயைந்து தம்மிப் புணராமை கேளாம் புறன். தம்மை உணர்ந்து, இந்த இடத்துல தம் என்பது உயிர்கள், உயிர்களை குறிக்கிறது. தாம் சிவபெருமானுக்கு உடைமை பொருள் என்பதனை முன் உணர்ந்து. தன்னை உணர்தல்னா நம்ம யாரு, எங்க பிறந்தோம், எந்த ஊரு, எவ்வளவு படிச்சிருக்கிறோம், எவ்வளவு சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கறதான் இப்ப நம்ம தெரிஞ்ச தன்னை உணர்தல். இங்கு நாம் உயிர் என்று நம்மை உணர வேண்டும். அப்படி உணர்ந்த பிறகு நம்மை உடையவன் சிவபெருமான். தம்மை உணர்தல்னா உடையவனை உணர வேண்டும். உடையவன் சிவபெருமான். உயிர்களெல்லாம் சிவபெருமானுக்கு அடிமைகள். சரி, பாசம் என்ன சிவபெருமானுக்கு? உடைமை பொருள். உலகம் அவனுக்கு உடைமை. உடைமை பொருளை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் இல்லையா? அப்படிதான் மாயை அவன் பயன்படுத்துகிறான், உடைமை பொருள். ஆணவம் சிவபெருமானுக்கு மறுதலை பொருள். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தன்னை உணர்தல் அடங்கும். ஆணவம் சிவபெருமானுக்கு மறுதலை பொருள். சிவபெருமான் நமக்கு ஞானத்தை வழங்குகின்றவன். ஆணவம் நமக்கு என்னத்தை வழங்குது? அறியாமை வழங்குகிறது. அப்படின்னா அதுக்கு மறுதலை பொருள். இந்த ஞான நிலை அடைபவர்கள் தம்மை உணர வேண்டும். அதுதான் முதல்ல குறிப்பிடுகிறார், தம்மை உணர்ந்து. முதல்ல நம்ம உணரணும், நம்ம யாருன்னு உணரணும். நம்மை உணர்வதற்கு நாம் உடல் அல்ல, உடலுக்குள்ளே வாழுகின்ற உயிர் நாம் என்பதை உணர வேண்டும். தான் உயிர் என்ற பொருள் இந்த உடம்புக்குள்ள இருக்கிறது. உலகாயுதவாதிகள் சொல்லுவாங்க, உயிர்னு ஒண்ணு கிடையாது, பாடுறவர்களும் வாழ்க்கை, வாழ்ந்து முடிஞ்ச பிறகு செத்து போனா அதோட எல்லாமே சரியா போயிட்டு என்பார்கள். உலகத்துல நம்ம அடையக்கூடிய புலனின்பங்கள் தான் முக்தி. முக்தி என்பதற்கு அவர்கள் கொடுக்கிற விளக்கம் புலனின்பங்கள் தான் முக்தி என்று சொல்வார்கள். அப்படி இல்லை. உயிர் என்பது உடலுக்கு வேறானது. உயிர் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அந்த உயிருக்கு அறிவு குணம், அறிவை குணமாக உடையது உயிர். அப்போ இந்த உயிர் அறிவை குணமாக உடைய குணி பொருள், உடையது குணி. நம்ம குணி, நம்முடைய குணம் என்ன? அறிவு. அறிவுக்கு குணி பொருள் எதுனா உயிர். அறிகின்ற தன்மை இருக்கிறதே தவிர உயிருக்கு தானாக எதையும் அறிய முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. தம்மை உணர்தல்னு சொல்லிவிட்டாரு. அப்ப தம்மை உணர்தல்ங்கிறது என்னன்னு தெரியும் இல்லையா? அதற்கு அடுத்தபடியாக தான் அறிவிக்கத்தான் நம்மாலே அறிய முடியும் என்பதை உணர வேண்டும். அறிவிப்பதற்கு யார் அறிவிக்க முடியும்? நமக்கு இருக்கிறது மூணு பொருள் தான் உலகத்திலேயே. இந்த பிரபஞ்சத்துல அந்த மூணுக்கு அப்பால எதுவுமே கிடையாது. அதான் நம்ம பதி, பசு, பாசம் அப்படின்னு சொல்றோம்.
இதுல பாசம் என்பது சடப்பொருள், அதால அறிவிக்க முடியுமா? முடியாது. நம்ம தான் அறிவிக்க அறியும் பொருளா இருக்கோம், நமக்கும் அறிவிக்கின்ற அறிந்து தானே அறிந்து கொள்கிற தன்மை இல்லை. ஆகவே நமக்கு அறிவிக்கக்கூடிய தன்மையுடைய ஒரே பொருள் எதுன்னா பதிதான், இறைவன் தான். ஆகவே இறைவனால் தமக்கு அறிவிக்கத்தான் நமக்கு அறிவு விளங்கும். இறைவனுடைய அறிவு இல்லாமல் நமக்கு அறிவு கிடையாது என்று உணர வேண்டும். ஆகவே அவனுடைய செயல் இல்லாமல் நமக்கு செயல் இல்லை என்பதை உணர வேண்டும். இறைவன் தான் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய அருள் வழி நிற்பதற்குத்தான் நாம் உரிமையுடையவர்கள். நமக்கென்று சுதந்திரம் கிடையாது, நம்ம பரதந்திரர்கள் தான். உலகியலோடு வாழும் பொழுது இந்த உடம்புக்கு அடிமை. உடம்பு என்ன சொல்லுதோ உடம்பினுடைய சொல்ல கேட்டு உடம்பினுடைய கட்டுப்பாட்டுக்கு அடங்கிதான் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். சிவத்தை சார்ந்த பிறகு, சிவத்தை எப்பொழுதும் சார்ந்தா இருக்கும், ஆனா தெரியல நமக்கு. இந்த உடல் உடல் பற்றிலிருந்து கழிந்த பிறகு நாம் சிவத்தினுடைய சங்கல்பத்தில் தான் இந்த பிரபஞ்சம் அனைத்தும் நடத்தி கொண்டிருக்கிறது, அவன்தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்று உணர வேண்டும். இதெல்லாம் நம்மை உணர்தல். ஆகவே இந்த முதல்ல என்ன சொல்றாரு இவர்? தம்மை உணர்ந்து, அதற்கு அடுத்தபடியா தம்மை உணர வேண்டும். இப்படி இறைவனுக்கு நாம் அடிமை அப்படிங்கிறது ஒரே சுருக்கமா சொன்னா இறைவனுக்கு நாம் அடிமை. அடிமைக்கு என்னென்ன இலக்கணங்கள் உண்டோ அவ்வளவுதான் நமக்கு உண்டு. நம்ம வேற யாரும் உலகாய மக்களுக்கெல்லாம் அடிமை கிடையாது. இறைவன் இறைவனுக்கு அடிமை, பரிபூரணனுக்கே அடிமை. அப்புறம் தமை உடைய தன் உணர்வார். இங்க தம் என்பது நம்முடைய உயிரை குறிக்கிறது, தன் என்பது இறைவனை குறிக்கிறது. தமை உடைய இந்த உயிராகிய இந்த உயிர்களை உடமையாக உடையவன் சிவபெருமான். அவன் உடையவன், நாமெல்லாம் அவன் ஆண்டான், நாம் அடிமை. ஆகவே அந்த இறைவனையும் உணர்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அந்த இறைவனை தலைவனை உணர்தல் என்னன்னா, நமக்கு மேலாக ஒரு பேராற்றலும் பேரறிவும் அனுகிரகமும், இந்த மூணு சொல்லணும். சாமின்னா அனுகிரகம், அதை முக்கியமா சொல்லணும். அனுகிரகம் இல்லாவிட்டால் நம்மெல்லாம் கிடையாது. பேரறிவு, பேராற்றல், அனுகிரகம், இது மூன்றும் உடைய தலைவன் ஒருவன் இருக்கிறான். அவன் பசுபாசங்களுக்கு பசு பாசங்களுக்கு அப்பாற்பட்டவன். நம்மை பாசம் பற்றும், அவனை பாசம் பற்றாது. அதனால தெளிவா உணர்ந்திருக்கணும். அவன் திரிகுணர்ச்சி இல்லாதவன். ஒன்றை மற்றொன்றா நினைக்கிறோமே, இந்த உலகம்லாம் நிஜம்னு நம்ம நினைக்கிறோம் வாழ்க்கை நடத்தும் பொழுது. எதெல்லாம் சாஸ்வதம் இல்லாத பொருளோ அதெல்லாம் சாஸ்வதமான பொருளா நம்ம நினைக்கிறோம். அந்த திரிகுணர்ச்சி அவனுக்கு இல்லாதவன். அவன் எல்லா அறிவும் எல்லா வல்லமையும் எல்லா ஞானமும் உடையவன். உயிர்களை பாசத்திலிருந்து கை கொடுத்து தூக்குகிறவன் அவன் தான். அந்த பெருங்கருணை அவன்கிட்ட தான் உண்டு. அறிவினான் ஆவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. ஒருத்தருக்கு அறிவு நிரம்ப இருக்கிறது என்றால் அந்த அறிவினுடைய விளைவாக செயல்பாடு எப்படி இருக்கணும்? அறிவாளிவன் அப்படின்னு ஒருத்தனை சொன்னா யார் துன்பப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் அறிவாளிகள்.
கேம்பிரிட்ஜில் போய் படிச்சா அறிவாளிகள் கிடையாது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்சா அறிவாளிகள் கிடையாது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில படிச்சா அறிவாளிகள் கிடையாது கிடையாது. எத்தனை பட்டம் வச்சாலும் அறிவாளிகள் கிடையாது. யார் ஒருவன் தன்னோய் போல் பிரிதின் நோய் காணுகிறார்களோ, இறக்கப்படுகிறார்களோ, அப்படி இறக்கப்படுவது மட்டுமல்லாமல் தன்னாலான உதவிகளை யார் செய்கிறார்களோ அவன்தான் அறிவுடையவன். இவன் பேரறிவு படைத்தவன் என்பதினாலே இந்த உயிர்கள் மேல் அளவில்லாத கருணை உடையவனாக இருக்கிறான். ஆகவே இவன் உயிர்களை பாசத்திலிருந்து கை கொடுத்து தூக்கக்கூடிய பேராற்றலும் பெருங்கருணையும் படைத்தவன். ஏன்னா அதுக்கு அவன் தான் தகுதி. அவன் அலுப்பு சலிப்பு இல்லாமல் செய்யக்கூடிய பேராற்றல் அவனுக்கு தான் உண்டு. அதனால சொல்கிறார் மணிவாசக பெருமான், மெய்தரு வேதியனாகி வினைகட கைதரவல்ல கடவுள் போற்றி. அப்படி கை கொடுத்து தூக்குறவன் கைதரவல்ல கடவுள் போற்றி. மூவேழ் சுற்றம் முரணொரு நரகிடை ஆடாமையருள் அரசையை போற்றி. மூ ஏழு சுற்றம் முரணொரு நரகை, வெவ்வேறு விதமான தண்டனைகளை கொடுக்கிறதாம். முரண் ஒரு நரகிடை, ஒரு நரகத்துல இருக்கிற துன்பம் போல இன்னொரு நரகத்துல இருக்காதான். அப்படி எத்தனை நரகம் இருக்கு? பல நரகங்கள் இருக்கின்றன. மூவேழு சுற்றம் முரண் ஒரு நரகிடை ஆழாமே, அதுக்குள்ள அழுந்தி நாம் துன்பப்படாமல் காத்தருள்கின்றவன். அப்பர் பெருமான் ஒரு பாடல் ஐயாறன் திரு ஐயாற்று தலத்துல பாடக்கூடியவர், கடு நரக குழியிலிருந்து நம்மை கைதூக்கி கூட வல்லவன். இறைவனை உணர வேண்டும், நம்மை உணர வேண்டும். நம்ம இறைவனை உணர்தல் என்றால் அவன் பெருங்கருணையாளன் என்று அவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு செய்திகளும் நம்ம இந்த இடத்துல சொல்லுகின்றோம். தலைவனை உணர்தல். இருள் தரு துன்ப படலம் மறைப்ப, இருள் தரு துன்ப படலம் மறைப்ப, ஆனாமலம் மறைக்குது. மெய்ஞானம் என்னும் பொருள் ஒரு கண்ணிழந்து உண்பொருள் நாடி புகலிழந்த, உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தம்மை பரவ, அப்படி புகலிழந்த குருடரும் தம்மை பரவ, ஆணவமலத்தில் அறியாமல் அழுந்தி கிடக்கின்றவர்கள் கூட தன்னை வந்து அடைய வேண்டும் என்று கருணை உள்ளம் பற்றி கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன செய்யறானா, கொடு நரக குழியின்று அருள்தரு கை கொடுத்து ஏற்றும் ஐயாறு நடித்தலைமை. அவன் வரவேண்டாத இடம் நரகம், அங்க கூட அவன் வருகிறான். ஏனென்றால் இந்த உயிரினுடைய துன்பம் பொறுக்காமல் சாக்கடையில நம்ம குழந்தை விழுந்துட்டு தாய் என்ன பண்றாங்க, பட்டு சேலை ஐயாயிரம் ஐம்பதினாயிரம் ரூபாய் பட்டு சேலையாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, குழந்தைய காப்பாற்றணும், அழுக்க கழுவி அதுக்கு எல்லா நன்மையும் செஞ்சுட்டு பிறகுதான் இவங்க குளிக்க போவாங்க. அதுபோல இறைவன் எல்லாருக்கும் தாயானவன், தந்தையானவன். அதனால அவன் கருணையே அவனுடைய உருவம். அவன் கொடு நரக குழி நின்று அருள்தரு கை கொடுத்து, நம்ம கையால தூக்குறோமே அது போல அவன் தூக்குகின்ற கை எதுனா அருள் தரு கை, அருளால் தூக்குகிறான், கை கொடுத்து ஏற்றும் ஐயாறு நடித்தலமே. ஆகவே இறைவனை பாசத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய கருணையுடையவன் என்று நாம் அவனை சிந்திக்க வேண்டும். இப்ப இந்த பாடல் என்ன சொல்லுகிறார்? தம்மை உணர்ந்து தமை உடைய தன் உணர்வார். தம்மை உடையவனாகிய தன் தன் என்று சொல்லக்கூடிய இறைவனை யார் உணர்கிறார்களோ, இப்ப நான் சொன்னதெல்லாம் அவனை உணர்தல். இப்படி உணர்கின்றவர்கள் சித்தாந்த சைவர்கள்.
இறைவன் தான் தலைவன், நாம் அவனுடைய அடிமைகள். இந்த உலகப் பொருள்கள் அனைத்தும் அவனுடைய உடைமைகள். அவன் பெருங்கருணையாளன், அவன் பேரறிவு படைத்தவன், நாம் அறிவிக்க அறியும் தன்மை உடையவர்கள் என்று இவ்வாறெல்லாம் இறைவனை பற்றியும் நம்மை பற்றியும் யார் தெளிவாக உணர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் சித்தாந்த சைவர்கள். அவர்கள் எம்மை உடைமை. அப்படிப்பட்ட சித்தாந்த சைவர்களுக்கு நாம் அடிமையாக இருக்கிறேன். யார் சொல்றா? மெய்கண்டார். ஒருத்தருக்கு அவர் அடங்குகிறார், இன்னொருத்தர் அடக்குகிறார். அடுத்த ஆள யாரெல்லாம் இறைவனையும் தன்னையும் இவ்வாறு உணர்கிறார்களோ அவர்களுக்கு நான் அடிமையாக இருக்கிறேன். இந்த உண்மையை யார் உணராமல் இருக்கிறார்களோ அவர்களை நான் மறுதளிக்கிறேன், அவர்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய சொல்லுக்கு அர்த்தமே இல்லை, அது புறப்பேச்சு, அந்த புறப்பேச்சை புறந்தள்ளி விடுகிறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது எம்மை இகழார். இப்படி யாருக்கு சித்தாந்த சைவர்களாக இருக்கிறார்களோ, இனிமேல் நான் சிவபெருமானை பற்றிய சிவபெருமானை அறியக்கூடிய ஞானத்தை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன் சிவஞான போதத்துல. இந்த கருத்துக்களை இறைவனையும் தன்னையும் உணர்ந்த ஞானிகள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் இது என்னுடைய வார்த்தை அல்ல. சதாசிவமூர்த்தி அருளியது சிவஞான போதம். சதாசிவமூர்த்தி அனந்தேஸ்வரருக்கும் அனந்தேஸ்வரர் ஸ்ரீகண்டருத்திரருக்கும் ஸ்ரீகண்டருத்திரர் நந்தியம்பெருமானுக்கும் நந்தியம்பெருமான் சனத்குமாரருக்கும் சனத்குமாரர் சத்தியஞான தரிசனிகளுக்கும் சத்தியஞான தரிசனிகள் பரஞ்சோதி முனிவருக்கும் அருளிய சிவஞான போதத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால இதை யார் புறந்தள்ளுகிறார்களோ அவர்கள் சித்தாந்த சைவர் இல்லை. இவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள் நிச்சயமாக உண்மை உணர்ந்தவர்கள் தான் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் இந்த நூலில் உள்ள கருத்துக்களை இகழ மாட்டார்கள். எமை இகழார், எமது குறையை நோக்கி எம்மை இகழ மாட்டார்கள். எம்மால் செய்யப்பட்ட இந்த நூலையும் இகழ மாட்டார்கள். ஏனால் இகழ்வதற்குரிய செய்திகள் இங்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் இந்த வார்த்தைகள் அனைத்தும் நாதனுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை இல்லை. அதனால் இகழக்கூடிய செய்திகள் இதுல கிடையவே கிடையாது. முற்றிலும் நூற்றுக்கு நூறு எது ஞானமும் ஞானத்தை முழுதாக இறக்கப்பட்டிருக்கிற நூல் சிவஞான போதம். தம்மை உணரார். யார் தம்மை உணரார்? இவ்வாறு தம்மையும் தன்னுடைய தலைவனையும் உணராதவர்கள். அவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு நான்கு விதமான சமயத்தை உடையவர்கள். அவர்கள் தம்மை உணரார். அவர்கள் யாருன்னா புறப்புற சமயம், புறச்சமயம், அகப்புற சமயம், அகச்சமயம். இப்படி நாலு சமயங்கள் பகுதிகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் ஆறு சமயம் இருக்கு. ஆக மொத்தம் இருபத்தி நாலு சமயவாதிகள் இந்த சைவ சித்தாந்த உண்மைகளை அறிய மாட்டார்கள். அவர்கள் தான் நம்ம வந்து பரபக்கத்திலையும் சங்கற்ப நிராகரணத்திலையும் அவருடைய பொருந்தாத கருத்துக்களை எடுத்து காட்டியிருக்கோம். மற்றவர்களெல்லாம் கருத்துக்களை நிலைநாட்டுவதற்கு ஆள் பலம் சேர்ப்பாங்க, அடிக்கடி சண்டை போடுவாங்க. இதுவரையிலும் உலக போர்ல இருந்ததை விட சமய சண்டையில இருந்த ரத்தம் தான் ஜாஸ்திங்கிறாங்க.
ஆனால் நம்முடைய சைவ சித்தாந்தம் கொள்கைகளுடைய பொருந்தாமையை தெளிவாக அறிவுபூர்வமாக எடுத்து காட்டுகிறது. எங்கேயும் நம்ம ஆளுங்க போய் சண்டை போட்ட கிடையாது. பரமகதை எடுத்து பார்த்தீர்களானால் இவ்வளவு நாகரிகமா யாரும் அவர்களை அவர்களுடைய மனம் கோணாமல் அவருடைய கொள்கைகளில் என்னென்ன பொருந்தாமை இருக்கிறது, குற்றம்னு கூட அந்த வார்த்தையை சொல்ல பாருங்க, அவங்க சொல்ற வார்த்தை பொருந்தாமை தான். என்னென்ன பொருந்தாமை இருக்கிறது, உண்மைக்கு பொருந்தாது, அந்த உண்மைக்கு பொருந்தாதது எவ்வாறெல்லாம் இருக்கிறது என்பதை தர்க்கபூர்வமாகவும் விஞ்ஞானபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் எடுத்து காட்டுகிறார். அதான் முக்கியம். ஏதோ மானாங்கனியா வாய்க்கு வந்ததை பேசுறது இல்ல, உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல அப்படிங்கறது பேச்சு கிடையாதுங்க. அது அது வந்து சாஸ்திரத்தின் அடிப்படையிலே பொருந்தாமை எடுத்து காட்டுகிறார்கள். அப்படி பொருந்தாதவர்கள் யாருன்னு பேரை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். புறப்புற சமயத்துல இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்கணும். அவங்க வேதங்களையும் சிவாகமங்களையும் ஒப்புக்கொள்ளாதவர்கள். அவங்க புறப்புற சமயம் ரொம்ப எட்டி நிக்கணும், அவர்கள் நம்ம பக்கமே வர முடியல. இன்னும் அதை கூட சிவபெருமான் தான் அப்படி அவர்களை வைத்திருக்கிறான் என்று ஒரு செய்தி நம்முடைய அருளாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருடைய தகுதி அறிந்து தகுதிக்கு தகுந்தது மாதிரி போதனை செஞ்சு அங்கிருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா மேல கொண்டு வரான் சாமி, ஒவ்வொரு படிகளாக மேல கொண்டு வருகிறான். அவர்களெல்லாம் இன்னும் சிந்தனையில் வளர்ந்து வர வேண்டியவர்கள். அதனாலதான் நம்ம பொருந்தாமைன்னு சொல்கிறோம், குற்றம்னு சொல்லல. புறப்புற சமயத்துல இவங்க வேதங்களையும் சிவாகமங்களையும் மறுக்கின்றவர்கள். அவர்கள் யார் ஒப்புக்கொள்ளாதவர்கள். அவர் யாருன்னா உலோகாயதர், மாத்தியமிகர். அவங்க வந்து பௌத்த சமயத்துல ஒரு பிரிவு. யோகச்சாரம் அது ஒரு மதம். சௌத்திராந்திகம் இதெல்லாம் பௌத்தத்துல ஒரு பிரிவு தான். வைபாடிகம் சமணம். இந்த ஆறு சமயமும் புறப்புற சமயங்கள். அந்த கேளாம்புரம் இவருடைய பேச்ச கேட்காத, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது. அடுத்தது புறச்சமயம். இவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்க வேதங்களையும் சிவாகமங்களையும் முற்றிலும் நிராகரிக்கிறார்கள். இவர்கள் என்ன புறப்புற புறச்சமயத்தில் உள்ளவர்கள் பொதுவா வேதங்களை ஒத்துக்கிறாங்க, சிவாகமங்களை இகழுகிறார். இப்படிப்பட்டவர்கள் புறச்சமயம். வேதங்களை கொஞ்சம் ஒத்துக்கிறதுனால இவங்களை புறப்புற சமயம் இல்லாம புறச்சமயமாக வைத்திருக்கிறார்கள். தார்க்கிகம், மீமாம்சகம், ஏகான்மவாதம், சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரிகம். அவங்க ஆகமத்தை ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம சைவாகமத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்க பாஞ்சராத்திரிகள். அதற்கு அடுத்தது அகப்புறச்சமயம். வேதம் சிவாகமங்களையும் ஒத்துக்கிறாங்க. அப்ப சைவர்களை சேர்த்துக்க வேண்டியதானே அப்படின்னா வேறு சில நூல்களும் நமக்கு இருக்கின்ற பிரமாண நூல்களாக இருக்கின்றன, அதையும் சேர்த்துக்கணும். வேதத்தையும் நம்ம சிவாகமங்களையும் மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் வேறு சில பாசுபதம் முதலான நூல்களையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் புறமா வெளியில போறாங்க. இவர்கள் அகப்புற சமயத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் பாசுபதம், மாவிரதம், காபாலம், வாமம், பைரவம், ஐக்கியவாத சைவம், இந்த ஆறு சமயத்தைச் சேர்ந்தவர்கள். இதற்கு அடுத்தபடியாக அகச்சமயம். அகச்சமயம்னா நம்ம அல்ல, அதுலயும் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. அவர்களும் சித்தாந்த சைவர்கள் அல்ல. இந்த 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 அகச்சமயத்தில் உள்ள கருத்துக்களை தான் சங்கற்ப நிராகரணத்தில் எடுத்து வச்சு தோல் உரிகிறார். அது என்னென்ன பொருந்தாம இவ அகச்சமயம் தான், பதி பசு பாசம் எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. ஆனா முக்தி நிலையில் இவர்கள் வேதம் சிவாகமம் ரெண்டையும் ஒப்புக்கொள்வார்கள். முக்தி நிலை வீடு பேற்று நிலையில் சித்தாந்தத்துடன் சிறு கருத்து வேறுபடுகிறார்கள். அவர்கள் வந்து முக்தி நிலையில சிவம் நாமும் சமம் ஒருத்தன், ஆமா சிவ சமவாதி, அது மாதிரி ஆறு பேர் இருக்காங்க இங்க. ஆனாலும் சித்தாந்த சைவர்களுடைய கருத்துக்களில இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நிஜம் போலையும் இருக்கும். ஏனென்றால் இவர்களால் சாதாரணமானவர்கள் அல்ல, அறிவிலே மிக தெளிந்தவர்கள். அவருடைய சொல்ற கருத்து உண்மை போல நமக்கு தெரியும். ஆனால் அதிலே சிறு பொருந்தாமை இருக்கிறது. அதை நம்முடைய சித்தாந்த சைவம் தன்னுடைய அளவுகோல் கொண்டு வரையறுத்து அந்த தேவையில்லாத பகுதிகளை நீக்கித்தான் சைவ சித்தாந்தம் வந்திருக்கிறது. ஆகவே இந்த இவர்கள் அகச்சமயத்தைச் சேர்ந்தவர்கள் வேதம் ஆகமம் ரெண்டையும் ஒத்துக்கொண்டாலும் முக்தி நிலையில் உயிர் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றிய கருத்து வேறுபாடு இருப்பதினாலே இவர்கள் சித்தாந்த சைவர்களாக இல்லாமல் அகச்சமயமாக கருதப்படுகிறார்கள். ஒன்று பாடானவாத சைவம். அவர்கள் என்ன முக்தி நிலையில உயிர் அப்படியே ஜடம் போல இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆணவமலத்தோட இருக்கும் பொழுதும் உயிர் பாட ஜடம் போல இருந்தது. அப்ப இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு அது நுணுக்கமான விவாதம் போகும், அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது பேதவாத சைவம், சிவ சமவாத சைவம், சிவ சங்கிராந்தவாத சைவம், ஈஸ்வர அவிகாரவாத சைவம், நிமித்த காரண பரிணாமவாத சைவம். இப்படி அதுல ஆறு அக அகச்சமயத்தில் இருக்கு. இவர்கள் எல்லாம் தம்மை உணரார். இந்த இருபத்தி நாலு கூறுகள் இருக்கு இல்லையா, புறப்புற சமயம், புறச்சமயம், அகப்புற சமயம், அகச்சமயம், இந்த அதுல இருக்கிற ஒவ்வொன்று ஆறு பகுதிகள். இதுல இருக்கிற எல்லாரும் தம்மை உணரார். சித்தாந்த சைவர்கள் மட்டும்தான் தன்னை உணர்ந்தவர்கள். ஏனென்றால் சிவம் அவன் முழுமுதற் கடவுள், அவனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை. அவன்தான் எல்லா ஆற்றலும் எல்லா அறிவும் எல்லா அனுகிரகமுடைய பெரும் பொருள். அவனுக்கு நாமெல்லாம் அடிமைகள். அவன் அறிவிக்கத்தான் எனக்கு அறிவு வருகிறது, அவனுடைய செயல் இல்லாவிட்டால் எனக்கு செயல் இல்லை என்று யார் உணர்கிறானோ அவன் சித்தாந்த சைவன். அப்போ தம்மை உணரார் உணரார், அவர்கள் தன்னையும் உணரமாட்டார்கள், தம்முடைய தலைவனாக இருக்கக்கூடிய இறைவனையும் அவர்கள் உணரமாட்டார்கள். இந்த இருபத்தி நாலு சமயத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, உடங்கு இயைந்து தம்மிற்புணராமை. அவர்களுக்குள்ளேயாவது ஏதாவது ஒத்துமை இருக்கான்னா அவரவருடைய கொள்கையை சொல்லிக் கொண்டு இந்த இருபத்தி நாலு பேரும் குழு குழுவாக அங்காங்கே இருந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சமய போரிட்டுக் கொண்டு ஒற்றுமை இல்லாமல் ஒருவரை ஒருவர் மறுத்து ஆரவாரம் செய்து கொண்டு தெரிவார்கள். உண்மை உணர்ந்த ஞானிகள் பொருந்தாமை எடுத்து காட்டிவிட்டு அவர்கள் வழியில் அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்கள் யார் அவர்கள் சாது சித்தராக இருக்கிறார்களோ அவர்கள் பேசாமல் இருந்து விடுவார்கள்.
பிராகிருதர்களாக இருக்கிறவர்களுக்கு ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, அவங்க சொல்லியும் புரியாது. ஆகவே வைநீகராக இருக்க வினய சம்பத்து உடையவர்கள், ஒழுக்கமுடையவர்கள், சீலமுடையவர்கள், நல்ல ஞான தேட்டத்தை உடையவர்களுக்கு அந்த சமய உண்மைகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இவர்கள் தமக்குள்ளேயே பிணக்கூடிய தம்முடைய தலைவனையும் உணர மாட்டார்கள், தன்னையும் உணர மாட்டார்கள். பிணக்கு கொண்டு ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டும் சண்டை போட்டுக் கொண்டும் இவர்கள் வாழ்வார்கள். அவர்களுடைய சொல்லை புறன் கேளாம். அவர்கள் எம்மை இகழ்ந்து கூறுவார்கள். கூறினால் இந்த சைவ சித்தாந்தமாகிய இந்த சிவஞான போதத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்களை மறுத்தோ அல்லது எதிர்த்தோ இதற்கு புறம்பாகவோ சொன்னால் அந்த புறம் கேளாம். அவர்கள் இகழ்ந்து கூறுகின்ற மொழிகளை யாம் ஒரு பொருளாக கொள்ளோம். அவர்கள் புறம்னா அவர்கள் இதற்கு புறம்பாக சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம கேட்க வேண்டாம், இகழ்ந்து சொல்கிற சொல்ல கேட்க வேண்டாம். அவர்கள் நமக்கு எதிர்க்க இல்லாம வேற எங்கேயாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா அந்த புறத்தையும் புறங்கூறுதல் அதையும் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த பாடலில் சொல்கிறார். ரொம்ப அற்புதமான அவையடக்கம். இந்த மாதிரி அவையடக்கம் வேற எங்கேயுமே நீங்க பாத்துருக்க முடியாது. அவையடக்கத்துல அடக்கம் தான் இருக்கும். இங்க ஒன்றை ஒன்றுக்கு அடங்குகிறார், இன்னொன்றை அடக்குகிறார். ரெண்டு செய்தியும் சேர்த்து இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பாடல். நீங்க இதை வந்து இன்னும் இதுக்குள்ள பூந்து நம்ம சொன்ன கருத்துக்களை எல்லாம் சிந்திச்சு இந்த பாடல் படிச்சீங்கன்னா நீங்க படிக்க படிக்க இந்த பாடல் மிக ரத்தனையாக இருக்கும், மாறி அமையும். தம்மை உணர்ந்து தமையுடைய தன் உணர்வார். தம்மை என்பது உயிர், தன் என்பது சிவன். அப்படி அதை குறிப்பு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பொருள் சொல்லும் பொழுது நல்லா இருக்கும். எம்மை உடைமை, யாரு தன்னையும் தனது தலைவனையும் உணர்கிறார்களோ அவர்களுடைய உடைமை நான், அவர்களுக்கு அடக்கம், அவர்களுக்கு அடங்கி போயிடுவேன். அப்படிப்பட்டவர்கள் இந்த தன்னையும் தன்னுடைய தலைவனையும் உணர்ந்தவர்கள் முற்றிலும் சிவை சைவ சித்தாந்திகளாக இருப்பார்கள். சைவ சித்தாந்த உண்மைகளை அவர்கள் தெளிந்திருப்பார்கள். அவர்கள் இந்த நூலில் இருக்கின்ற அனைத்தும் சிவபரம்பொருளால் சொல்லப்பட்ட உண்மைகள் என்று கருதி என்னுடைய நூலை அவர்கள் இகழ்ந்து பேச மாட்டார்கள். தம்மை உணரார் உணரார், தம்மை உணராதவர்கள், தன்னுடைய தலைவனை உணராதவர்கள் பல பல பேசிக்கொண்டு தம்முள் இயைந்து உடங்கு இயைந்து தம்மில் புணராமை, அவர்களுக்குள்ளேயாவது கருத்து ஒற்றுமை இருக்கிறான்னா ஒவ்வொருத்தரும் ஒண்ணு பேசிக்கிட்டு அவர்கள் ஆரவாரித்துக் கொண்டு நிற்பார்கள். அவர்கள் பேசுகின்ற இந்த சைவ சித்தாந்தத்திற்கு புறம்பான செய்திகளை கேளாமல் விட்டுவிட வேண்டும். அவர்கள் நம்மை விட்டு வெளியிலே சென்று நம்மை பற்றி பேசிக் கொண்டிருப்பவர்களையும் கேளாமல். இரண்டு கருத்து அதுக்கு அப்படி சொல்றார். தம்மை உணர்ந்து தமையுடைய தன் உணர்வார், எம்மை உடைமை எமை இகழார், தம்மை உணரார் உணரார், உடங்கு இயைந்து தம்மில் புணராமை கேளாம் புறன்.